tasmac தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனையில் முக்கிய ஆதாரம் கிடைத்ததாகவும் 1000 கோடி வரை மோசடி நடந்திருப்பதாகவும் அறிக்கை வெளியிட்டிருந்தது. இதனையடுத்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என அரசு தரப்பும் tasmac தரப்பில் இருந்து உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் S.M. Subramaniam, K. Rajasekar அமர்வில் இந்த வழக்குகள் மீதான தொடர் விசாரணை நடைபெற்று வந்தது. முன்னதாக வழக்கு விசாரணையின் போது அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜரான சிறப்பு அரசு வழக்கறிஞர் tasmac அதிகாரிகளுக்கு எதிராக தமிழக போலீசாரால் பதிவு செய்யப்பட்ட 41 முதல் தகவல் அறிக்கைகள் மற்றும் அமலாக்கத்துறை பதிவு செய்துள்ள ECIR விவரங்களையும் சோதனை தொடர்பான விவரங்களையும் அறிக்கையாக சீலிட்ட உரையில் தாக்கல் செய்திருந்தனர். கடந்த 2007ஆம் ஆண்டு தொடங்கி 2021ஆம் ஆண்டு வரை பதிவான வழக்குகளின் அடிப்படையில் விசாரணை மேற்கொள்கிறோம் என கூறும் அமலாக்கத்துறை இத்தனை ஆண்டுகளாக என்ன செய்து கொண்டிருந்தது, இன்று tasmac நாளைக்கு எந்த துறையை குறிவைக்க உள்ளனர் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் அரசு தரப்பில் கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஆரம்பத்தில் இருந்து tasmac தரப்பில் அமலாக்கத்துறை விசாரணையில் ஒருபோதும் வெளிப்படைத்தன்மை இல்லை, தமிழக அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் நோக்கிலேயே இந்த விசாரணை நடந்துள்ளது என்றனர். அமலாக்கத்துறை தரப்பில் tasmac டெண்டர், மதுபான கொள்முதல், பார் உரிமம் என அனைத்திலும் லஞ்சலாவண்யம் நடந்துள்ளது. கூடுதல் விலைக்கு மதுபானங்கள் விற்கப்பட்டதை tasmac மேற்பார்வையாளர்களை ஒப்புக்கொண்டுள்ளனர். இதை மறைக்க உயர் அதிகாரிகளுக்கும் லஞ்சம் கொடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அனைத்து ஆவணங்களும் தலைமை அலுவலகத்தில் பத்திரப்படுத்தி வைக்கப்படும் என்பதால் அங்கு சோதனை நடத்தப்பட்டது. இவ்வாறு அவர்கள் கூறினார்கள். இதனையடுத்து நீதிபதிகள் இருதரப்பு வாதத்தையும் கேட்டறிந்த நிலையில் உயர்நீதிமன்றம் நாளை மறுநாள் தீர்ப்பளிக்கிறது. இதனால் தீர்ப்பு எப்படி வரக்கூடும் என்றும் நீதிபதிகள் உத்தரவு யாருக்கு சாதகமாக வரக்கூடும் என்றும் அரசு தரப்பு தாக்கல் செய்த மனுவுக்கு சாதகமாக வருமா அல்லது அமலாக்கத்துறைக்கு சாதகமாக வந்தால் நிச்சயம் விசாரணை என்பது தீவிரமாக வரக்கூடும் என்பதால் இனி காலம் தாழ்த்த முடியாத சூழ்நிலையால் அரசு அடுத்த நடவடிக்கை என்ன செய்யலாம் என்றும் தேர்தல் நேரத்தில் சிக்கல் வருமா எனவும் ஆலோசனை செய்து வருவதாக கூறப்படுகிறது. ஒருவேளை அமலாக்கத்துறைக்கு எதிராக தீர்ப்பு வந்தாலும் உச்சநீதிமன்றம் நாடினால் சிக்கல் அரசுக்கு தான் என தெரிய வருவதால் ஸ்டாலின் முக்கிய அமைச்சருடன் ஆலோசனை நடத்தலாம் என கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.